Hi friends, welcome to our channel Kaarakuzhambu. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான தகவல் சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சொடக்கு தக்காளின்னு சொல்லுவாங்க. சொடக்கு தக்காளின்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஒரு வலி நிவாரணியும் கூட. அதே போல் இதில் வைட்டமின் சத்துலாம் அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு இதெல்லாம் நம்ம சின்ன பிள்ளையில அதிகமாக சாப்பிட்ருப்பீங்க. இப்போல்லாம் இது கிடைக்க மாட்டேங்குது. எங்களுக்கு வெளியே போன ஒரு இடத்துல இது கிடச்சிது. அதனால தான் நான் இதை பற்றின ஒரு வீடியோ உங்களுக்கு போடணுன்னு சொல்லிட்டு நான் போடுறேன். அதே மாதிரி இது உடம்பு வலிக்கு, மூட்டு வலி எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் வெறும் வயிற்றுல இதை பிச்சு நம்ம சாப்பிட்டோம்னா, இது உள்ள ஒரு தக்காளி குட்டி குட்டியாக தக்காளி இருக்குது. அதுதான் சொடக்கு தக்காளி. பாருங்கள், இந்த தக்காளியை எடுத்து நம்ம காலையில் ஒரு 4-5 தக்காளியை வெறும் வயிற்றுல சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப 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 நல்லது உங்களுக்கு. இது ஒரு பெரிய மருந்து. அதனால தான் நான் இந்த வீடியோவே உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து பயனடைங்க. இது நிறைய இடத்துல கிடைக்கும். கிடைக்கிறத நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இந்த தக்காளி இருக்கும். இதை விட கொஞ்சம் எல்லோ கலராக கூட இருக்கும். எனக்கு இந்த ஸ்டேஜில் தான் கிடச்சிருந்தது. அதே போல் இதை சாப்பிட்டா கசக்குமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நாங்களாம் நல்லாவே விரும்பி சாப்பிட்டோம் இதை. அதனால் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் அதே போல் சாப்பிட்டுட்டு உடம்புக்கு நல்லதாக இருக்கிறத நம்ம எதுக்காக சாப்பிடாம இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. சாப்பிடுங்க. Okay, bye friends.